நேரம் போறதே தெரிய மாட்டேங்குது.
நேரம் போறதே தெரிய மாட்டேங்குது. நான் வந்து குடும்ப தலைவர் அப்படின்ற ஸ்தானத்தை நீ எனக்கு கொடுக்க மாட்டேன்றியேன்னு கேட்ட ஒரே கேள்விக்காக இங்க இருந்து கையில தூக்கி
ஆ. ஆ. ரொம்ப மாசத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டேன்.
கொடுத்துருக்காங்க பாருங்க. போய் கடைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வாயா, குடும்ப தலைவனா பொறுப்பா போய் வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதானங்க அர்த்தம். குடும்ப தலைவன்னா என்ன? வீட்டு வரவு செலவு பாக்குறது. அதாவது வரவு செலவு,
அந்த ஃபர்ஸ்ட் அந்த அந்த வார்த்தையை கட் பண்ணிரு. அந்த
அதாவது வர செலவு அவர் பாப்பாரு, வர
வரவன் நீங்க பாபி.
செலவு அங்கிட்டு தள்ளி வாங்க. இதுல செல்லுல, இது டிவில என்ன தெரியுது.
ஓ சரி ரைட்டு, வரவன் நீங்க பாத்துக்கங்க, செலவை நாங்க பாத்துக்கிறோம். என்ன? சரி ரைட் ரைட்.
அதாவது இவங்க நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னு டக்கு டக்குன்னு சொல்லுங்க.
நான் என்னெல்லாம் பண்ணுவேன், இந்த கடைக்கு போறது, ரேஷனுக்கு போறது, என்ன ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்து விடுறது, வேற எதையாச்சும் பேங்க்குக்கு போறது, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்களுக்கு நம்ம போய்க்கிறதுங்க.
பேங்குக்குன்னா சார் காசு எடுக்க, செக்கு
காசை எடுக்கு கொண்டு வந்து இவங்கள்ட்ட கொடுக்கத்தான் போறேன்.
இல்ல காசு எடுக்க, செக் எழுத. ஏன்னா அந்த செக்கில் எழுதுற லிஸ்டெல்லாம் நமக்கு தெரியாது. எழுத்து வேலையான வேலைகள் எல்லாம் என் புருஷனுக்கு பதவி பிரமாணம். அதை வாங்கி பேங்குக்குள்ள வைக்க வேண்டிய வேலையெல்லாம்
பேக்குக்குள்ள வச்சு ஏதாச்சும் நம்ம காசு சாந்தா அங்க கொடுக்கணும்.
யாருக்கு யாருக்கு என்ன எவ்வளவு
சாந்தா எவ்வளவு? 20 ரூபா 10 ரூபா கொடுக்கணும். ஒரு 10 ரூபான்னு வச்சுக்கோங்களேன், 10 ரூபா கொடுக்கணும். 10 ரூபாயா இந்தாங்க. ஏன் சாந்தா என்கிட்ட கொடுத்தா அதை எண்ணி நான் கொடுக்க மாட்டேனா அப்படின்னு நம்ம கேட்டோம்னாக்கா, உங்க கையில கொடுத்தாக்க 10 ரூபான்ற இடத்துல 20 ரூபா செலவு பண்ணுவீங்க, என்கிட்டனாக்கும் 10 ரூபான்ற இடத்துல 5 ரூபா செலவு பண்ணுவீங்க, நமக்கு தானங்க மிச்சம் அப்படின்னு நம்ம தலையை அப்படி மொழுகி வச்சிருக்கிறாங்க.
அதாவது கொடுக்க வேண்டியவங்க இப்பவும் ஒண்ணுங்க. இப்ப எப்படின்னா இவகள்கிட்டதே இருக்கும் காசு, எல்லாமே செய்யறது இவகதே.
என்கிட்ட தான் இருக்கும் செல்லு. எங்க செல்லு? இந்த செல்லுக்குள்ள இருக்கும், இந்த செல்லு என்கிட்ட இருக்கும், அவ்வளவுதே.
இந்த செல்லுல பிரைவேட்னா என்ன நம்பரு? பிரைவேட் நம்பரா? என்னது பாஸ்வேர்டு நம்பரு, அந்த அக்கௌண்ட் டீட்டெயிலு, என்னோட அக்கௌண்ட் டீட்டெயிலு, என்னோட பாஸ்வேர்டு நம்பரு.
யாரு?
என்னடா உனக்கு என்ன சண்டை போட்டுக்கல நாங்க? சண்டை போடுறோம்னு அவன் வந்து கூப்பிடுறாங்க.
ஆமா கூப்பிடுறேன், மெதுவா பேசுங்க, தூக்கம் கெடுதுன்னு.
உங்க அப்பா சண்டை போடுவாரா? உங்க அப்பாவை பத்தி உனக்கு தெரிய வேண்டாமா?
தெரியும் தெரியும் போ போ அப்படின்ட்டு போயிட்டு அவன்
அவரை நினைச்சுதாம்மா நான் பயந்துக்கிட்டு ஓடி வந்தேன். நீ மேடம் அவர் தான் எங்களுக்கு பிஸ்கட் வாங்கிட்டு வந்து போடுறாரு அப்படின்னு.
அடிச்சு குடிச்சு விடாதம்மா அப்படின்னு.
இப்ப என்ன சொல்லி அந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே எங்க முத்துக்கு தான் தெரியும். ஆனா என்ன எதை எடுத்தாலும் என்கிட்ட சொல்லுவாங்க, சொல்லலைன்னா அவங்கள சொல்ல வைப்பேன்.
அப்படின்னு கிடையாது. வாழ்க்கையில வந்து என்னைக்குமே ஒரு நம்ம குடும்பத்தை ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு விஷயம். இது நான் வந்து படிச்சதுதான், அது வந்து என்னை ஈர்த்த ஒரு விஷயம். என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, வாழ்க்கையில வந்து ஒரு புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை சிறப்பா போகணும் அப்படின்னா புரிதல் வேணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த புரிதல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனைவி எங்க வீட்டுக்கார்ட்ட கேட்டுட்டு வருவா, எங்க வீட்டுக்கார்ட்ட கேட்காம நான் எதையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றதும், கணவன் எதை யாரும் ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கும் போதும் செய்யும் போதும் இருந்தாலும் என் மனைவி கிட்ட ஒரு வார்த்தை நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றதும் தான் அந்த புரிதல். அந்த புரிதல் இருந்துச்சுனாலே குடும்பம் வந்து அப்படி சூப்பரா போய்கிட்டே இருக்கும்.
ஆமா, அதனாலதான் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் என் தங்கம் என்னைய கலந்துக்காம செஞ்சதே கிடையாது.
ஓகேவா?
அது மாதிரி
அவங்களுமே எந்த முடிவு எடுத்தாலுமே நம்ம கிட்ட என் வீட்டுக்கார கேட்டுட்டு சொல்றேன் அப்படின்ற மாதிரி தான் செய்வாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் என்னன்னா அவங்க சொல்றது ஒரு வகையில் நியாயம். இப்ப நம்ம கடைக்கு போறோம், நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் பாக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து பேசும்போது செய்யும்போது நம்ம என்ன செய்வோம், டக்குன்னு ஒரு 10ன்ற இடத்துல 20 நம்ம தாராளமா எடுத்து செலவு பண்ணிட்டு வந்துருவோம். அது செலவு பண்றது தப்பு இல்லை, இருந்தாலும் அடிக்கடி நம்ம செலவு பண்ணும்போது நம்ம கையில இருந்து காசு எப்படி போகும்ன்றது தெரியாது. அது ஒண்ணு. இன்னொன்னு, அவங்க கிட்ட இருந்துச்சுன்னா அந்த காசு நம்ம ஒவ்வொரு ட்ரிப் வாங்கும் போதும் இந்த தேவைக்காகத்தான் நம்ம கேட்கிறோம்ன்றது நமக்கும் ஞாபகம் இருக்கும். அதை எதுக்கு செலவு பண்றோன்ற ஒரு நமக்கு தெரியும்ல, தேவையில்லாத செலவுக்கும் தேவையான செலவுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியும்ல. அந்த மாதிரி தேவையான செலவுக்கு மட்டும்தான் அவங்கள்ட்ட நம்ம வாங்குவோம் கொண்டு போவோன்ற மாதிரியான ஒரு தான். அதுக்காக சாந்தா ராஜாண்ணனுக்கு 10 பைசா கூட கொடுக்காம சாந்தாக்கா ராஜ்யம் தான் இங்க நடக்குது அப்படிலாம் கிடையவே கிடையாது.
இப்போவும் நான் அதுக்கு தான் தெளிவா நோட்டீஸ் the point கேட்டுக்கோங்க.
என்ன பாயிண்ட்டுமா?
நான் சொல்ல போற விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். என்னிடத்தில் பணம் இருப்பது கிடையாது, பணம் இருப்பதே.
ஏங்க இல்ல, என்கிட்டயே பணம் இருந்தாலும் அதை சாந்தா கையில கொடுத்து வாங்குறதுல எனக்கு சந்தோஷம். அவர்கிட்ட அவங்க கிட்ட கொடுத்து அதை நான் கேட்கும் போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, நான் வந்து அவங்கள்ட்ட தேவைக்கு கேட்பேன். எனக்கு எல்லா மாசமும் என்னோட தேவைகளை தெரிஞ்சு கரெக்டா நான் கேட்கறதுக்கு முன்னாடியே எனக்கு பூர்த்தி பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி வேலைகளை அவங்க தான் செய்வாங்க ஆரம்ப காலத்துல இருந்தே.
ஆமா, பாக்கி உள்ளதுல இருந்து ஆரம்பத்துல இருந்தே ஒரு சின்ன காய்கறி வாங்குறதாலும் எது வாங்குறதா இருந்தாலும் நான் தான் போவேன், கடைக்கெல்லாம் போக மாட்டேன். நான் எல்லா சமயத்துல போய் வாங்கிட்டு வருவாங்க, அது வேற காரியம். இப்ப நாங்க 2 பேரும் போனாலும் அவங்க வாங்கிட்டு வந்துருவோம், அது ஒண்ணு. நான் மட்டும் மேக்சிமம் நான் மட்டும் தான் போய் எல்லாமே வாங்கிட்டு வருவேன். ஓகேவா?
நான்
இப்ப நீ இவ்வளவு தூரம் பேசிட்டோமே, என்ன சொன்னாங்கன்றதே மறந்துட்டேனே, சொல்லிடுவாமா? உளுந்தம் பருப்பு
அதாவது இருங்க, அதாவது எப்போதுமே காய்கறி வாங்க போகும்போதும் வீட்டு ஜாமான் வாங்க போகும்போதும் நான் வந்து எழுதி லிஸ்ட்டு எழுதி கொடுத்தெல்லாம் பழக்கம் கிடையாது எங்களுக்கு.
ஒரு நாளும் கிடையாது.
என்னென்ன வேணுங்கிறத அப்படி நான் சொல்லுவேன், அவங்க டக்கு டக்குன்னு வாங்கிட்டு வந்துருவாங்க. திருப்பி அதுவும் இல்லாமல் பக்கத்தில் தானே டவுன் இருக்கு, அது
அதுக்குள்ளெல்லாம் மறக்க மாட்டாங்க, போறதுக்குள்ள மறந்துட போறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
மறக்க பக்கத்தில் தானே டவுன் இருக்கு. ரெண்டாவது நாங்கள் வியாபாரத்துக்கு போனோம்னா தேவைப்படுறத அன்னன்னைக்கு 2 பேரும் வாங்கிட்டு வந்துருவோம்.
பருப்பு வகையில எல்லாம் வாங்கணும், அவ்வளவுதானேங்க.
அப்போவுமே என்னைய மேக்சிமம் வண்டிக்குள்ள உட்கார வச்சுக்கிட்டு எங்கள் முத்து போய் வாங்கிட்டு வந்துருவாங்க. இந்த எல்லாரும் சொல்லனே சந்தைக்கு போகிற வேலை, இங்கே வந்து சந்தைன்னு சொல்ல மாட்டாங்க, சூப்பர் மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க.
சூப்பர், எல்லா ஊர்லயும் சூப்பர் மார்க்கெட் இருக்கட்டும், இருந்தாலும் மார்க்கெட்டுன்னு நம்ம சொன்னோம் பத்தியா, அதான் அவங்க சந்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, நம்ம ஊரில் காய்கறி சந்தைக்குன்னே தனியாக விற்கிது.
சந்தை இருக்கு, வார வாரம் சந்தையெல்லாம் இருக்கு.
ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாதுங்க. எல்லாமே காய்கறி ரோட்டு கடைகளில் இருக்கும், நம்ம போய் தேவைப்படும் போது வாங்கிக்கிறது தான். அந்த மாதிரி காய்கறி வாங்குறதா இருக்கட்டும், சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போய் மல்லிகை ஜாமான் வாங்கிட்டு வர்றதா இருக்கட்டும், எல்லா வேலையுமே முத்து தான் பார்ப்பாங்க. வீட்டு வேலைகளை மட்டும்தான் நான் பார்ப்பேன். ஓகேங்களா? அது பலமுறை நான் சொல்லியிருக்கேன். வீட்டு வேலைகளில் ஒரு வேலையை நான் கொடுக்க மாட்டேங்கிறது தான் என்னோட கருத்து.
கொடுக்க மாட்டேன்றது மட்டும்தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா. ஓகேவா?
இது அப்போ இதுவும் வீட்டு வேலை தானக்கா அப்படின்னு கேட்காதீங்க. இது வந்து குடும்ப தலைவர் செய்யக்கூடிய வேலைகள்.
ஆமா, குடும்ப தலைவர் அதான் இந்த பொறுப்பு தூக்கி இந்த கையில கொடுத்துருக்காங்க. பருப்பு வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க.
பொறுப்பா போய் பருப்பு வாங்கிட்டு வா.
பருப்பை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நானும் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன மழை வர்றதுக்குள்ள பின்ன வரைக்கும் அப்பதான் கிளம்பிட்டேன்.
நான் மழைக்கு சரி, நீங்கள் அங்கே போய் வாங்கும்போது முடிஞ்சால் சூப்பர் மார்க்கெட் எடுத்து காமிச்சு.
மழை வந்துகிட்டே இருந்தோம், உட்காந்துட்டேன் கொஞ்ச நேரம். முடிஞ்சாதானே பார்ப்போம்,
ஆ, இவங்களுக்கு அந்த வீடியோ எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் சங்கட்டங்க. அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப சங்கடப்படுவாங்க.
முடிஞ்சால் எடுத்துட்டு வரேன். ஓகேவா? ரைட் ரைட் ஓகே.
ஆமாம், எடுங்க. எடுத்தா தானே அவங்களும் பார்த்துக்குவாங்க.
இவங்களும் வரேன்னு தாங்க சொன்னாங்க. இவங்களும் சொன்னாங்க நானும் வர்றேன் நானும் வரேன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாங்க. அப்புறம் வீடியோ எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க சொன்னாங்க, என்னத்த ட்ரெஸ் மாத்தி என்னத்த தலையை சீவினாங்க.
தலைச்சீவி. சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு தான் நான் ஐப்ரோ எடுக்கவே போகாம உட்காந்துருக்கேன்.
சரி அம்மா நீ வர வேண்டாமா, இப்படி மலையில கூட்டிகிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன். மலையில கூட்டிட்டு போயிட்டு அங்கிருந்து தொகுலவங்களவங்க ஓடி ஆறணும். இது எதுக்கு, நான் என்ன டக்கு புக்குன்னு முடிச்சுட்டு வந்துருவேன்றதுக்காக தான் நான் கிளம்பிட்டேன். முடிச்சுட்டு பருப்பு வகை எல்லாம் வாங்க சொன்னாங்க. உளுந்து, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, பட்டாணி,
தீப்பெட்டி.
தீப்பெட்டி, பஞ்சசாரா, பஞ்சசாரன்னா ஜீனி, அப்புறம் நிறைய ஐட்டம் சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
அதாவது ஒவ்வொரு பொருளை பார்க்கும்போது பார்க்கும்போது நமக்கு ஞாபகம் வந்துடும், வாங்கிட்டு வந்துடும்.
ஆ ஓகே ஓகே.
ஓகேவா? சரி போயிட்டு வந்துடுறேன்.
ஆ டாட்டா.
ஒரு ஹோர் ஒரு தென்றல் புயலாகி வருதே.
பார்த்து போங்க. கொடை எடுக்கலட்டாங்க, வரும்போது ஆட்டோவில் ஏறி வந்துருங்க.
கொடை வேண்டாம், கொடை வேண்டாம். வாங்கிட்டு எப்படி நம்ம ஒரு ஆட்டோ ஏறி தான் வர்ற மாதிரி வரும். போயிட்டு
ஆமாம், ஆட்டோ ஏறி வந்துருங்க. இவன் எப்படி தெரியுமாங்க, அவங்க அப்பா உங்களை சொல்ல அடித்தாங்க.
எவன் அதுதானே பார்த்தேன்.
என்னடி தங்க, அவங்க அப்பா போகும்போது போக மாட்டேன், நான் இறங்குனேன்னா என் பின்னாடி வந்துடுவான்.
அவங்க முன்னாடி தான் வருவாங்க, அவங்க பின்னாடி தான் வருவாங்க. கண்ணு வீங்கி போச்சு. என்னது தூங்குறியா ராத்திரியில நீனு?
ஆ,
இது என்ன கண்ணு வீங்கி போயிருக்கு ஒரு பக்கம். பாக்கட்டேன், கண்ணு வீங்கி போயிடுச்சு.
கடிச்சு ரெண்டு அடி கூடி இருக்குங்க. சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி ஓகே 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 பாய்.
பை. என்னடி?
உங்ககிட்ட பேசிக்கிட்டே போனை மறந்துட்டேன். சரி இது வேண்டாம், இது எதுக்கு கையில எடுத்துக்கிட்டு அவங்களே நல்ல பேக்ல போட்டு தான் தருவாங்க.
ஆ,
ஆட்டோ தானே ஏறி வரணும்.
பேகு காசு கொடுக்கணும்ல.
பேக்குக்கெல்லாம் காசு கொடுக்கன்ற ஒரு பிளாஸ்டிக் கவர்ல போட்டு தருவாங்க. அப்படியே ஏறி ஆட்டோல வச்சுக்கிட்டு வர்றது தானே.
ஆ சரி, கொண்டாங்க.
இதை வச்சிரு, இந்தா இதை வச்சுக்க.
என்னது உங்கள் ஃபோனா?
மை நானே எடுத்துக்கிறேன்.
நான் எடுத்துகிட்டு வரேன்டி தங்கம்.
வேண்டாம் வேண்டாம் விடுங்க, நாங்களே போய் எடுத்துக்கிறோம்.
ஆ ஆ, வேகமாக வாங்க, மழைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு காமெடி எடுத்து விடணும்.
அப்படியே நான் போய் எத்தாச்சி எனக்கு பிஸ்கட் வாங்கிக்கவா, பிஸ்கட் வாங்கிக்கவா.
ஆ ஆ வாங்கிக்கங்க. ம்.
ஏன் மதிங்கப்பா, விடுங்கப்பா. என்னப்பா வளைச்சு வளைச்சு, நல்ல வேளை பாத்ரூம்குள்ள போகாம விட்டுட்டு வளைச்சு வளைச்சு எடுக்கிறீ. ஐயோ இது ஓன் போன் எடுத்து வந்துட்டேனே.
ஐயா, என்ன நிதானத்தில் தெரியுறீங்க நீங்கள்?
என் போனை கழட்டி வச்சுட்டு யாரோ என் போனை குத்தி இருக்கிறாங்க.
நான் தான் சார்ஜ் குத்தி வச்சிருக்கேன்.
அப்புறம் நிதானத்துல இருக்கீங்களான்னு யாரம்மா கேக்குற நீனு?
சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. டைம் பாருங்க, இப்போ 1 மணி ஆக போதாடி தங்கம். ம்
12:50 ஆயிடுச்சு.
ம் சாப்பிட்டீங்கல்ல?
அடே நான் வரும்போதும் டைம் காமிக்கிறதுக்கு தான் இப்ப டயத்தை கேட்டு.
அப்படியெல்லாம் இல்லடி செல்லம். போனால் அது காய்கறியெல்லாம் வாங்கி வர லேட்டாக தானே ஆகும். காய்கறி வாங்கணும், மளிகை ஜாமான் வாங்கணும், அது வெங்காயம், மல்லிச்சப்பு, கருவேப்பிலை,
காய்கறியில 1 2 2 தான் சொல்லியிருக்கிற. வெங்காயம், மல்லிச்சப்பு, கறிவேப்பிலை, வெள்ளைப்பூடு, அவ்வளவுதானே சொல்லியிருக்கிறேன்.
ஆ அவ்வளோதான். okay.
Okay okay. ம்
இஞ்சி நம்ம ஒரு நாளைக்கு வெயில் அடிச்சிச்சுன்னா வியாபாரக்காட்டுக்கு போய் இஞ்சி கொண்டு வந்துக்குவோம்.
என்ன தேங்காய் இருக்கு, அதனால தேங்காய் வாங்க வேண்டாம்.
ஓகே ஓகே, அன்னைக்கு தான் 2 கிலோ வாங்கிட்டு வந்தேன்.
சரிங்களா? ஆமாம், தேங்காய் இருக்கு.
நாங்க வாங்கிட்டு வந்தேன் அன்னைக்கு.
பொட்டுக்கடலை தங்கம், பொட்டுக்கடலை வாங்கிட்டு வந்தீங்களா?
1/4 கிலோ அன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாம் ஆமாம், வாங்கிட்டு வந்தீங்க, ஞாபகம் இருக்கு.
அன்னைக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படி இல்ல, நாங்க வியாபாரக்காட்டுக்கு போகும்போது வியாபாரக்காட்டுக்கு போயிட்டு வந்து நிறைய பேர் பக்கம் பக்கத்தெல்லாம் கேட்கறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க என்ன செய்வோம், சரி எங்களுக்கு தேங்காய் கொடுக்குற தேங்காயில 1-2 கிடைக்குமா, அப்போ உங்களுக்கு நாங்க சரி ஒரு நாளைக்கு தேங்காய் கேட்பாங்க இந்தாங்கன்னு கொடுத்துருவோம். அவங்க ஃப்ரீயா வாங்கி வச்சுக்குவாங்க. இப்பெல்லாம் தேங்காய் கொடுக்க முடியாது, ஒரு கிலோவுக்கு எக்கச்சக்க விலையாகி போயிருச்சு. அப்ப ஏன்னா நம்ம பக்கத்து வீட்டு அப்ப இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க நமக்கும் கிடைக்கிறது கஷ்டம் தான்.
ஆ, இனி நமக்கு வீட்டுக்காட்டில் கிடைக்கிறது கஷ்டம் தான். என்ன,
ஏன்னா நம்ம வந்து கறி வைக்கிறது குழம்பு வைக்கிறதுக்காக ஒண்ணு கொடுங்கன்னு கேட்போம். அவங்களும் சரி நம்ம கேட்கறோம் வாடிக்கை வர்றோம் தட்ட மாட்டாம இந்தாம்மா ஒண்ணு எடுத்துட்டு போமான்னு சொல்லிடுவாங்க.
அதுவும் இல்லாமல் சில்லறை இருக்காதுங்க நம்மக்கிட்ட. ஏதாவது ஒரு பாத்திரங்கள் எடுத்தாங்கன்னா
அதாவது இப்போ ஒரு பக்கெட் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், 60 ரூபாய்க்கு வியாபாரம் இருக்குது, பாக்கி 40 ரூபா தரணும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க என்ன செய்வாங்க, இன்னும் வரும்போது தர சரி ஒரு 2 தேங்காய் ரெண்டு வரும்போது நம்ம கிடைக்கிறது கிடைக்காது ரெண்டாவது விஷயம்.
இன்னி வரும்போது தர்றேன்பாங்க.
ஏ போடி அன்னைக்கே உனக்கு நிறைய பழசு கொடுத்துட்டேன், இன்னும் 40 ரூபா கேட்காதடின்னு சொல்லிடுவாங்க. அப்ப என்ன செய்வோம், ஒரு 2 தேங்காய் கொடுங்கன்னு கேட்டாக்க 40 ரூபாய் கணக்காக்கிறதுக்கு கேட்கறா பாரு அப்படின்ட்டு ஒரு 2 தேங்காயும் கொடுத்துருவாங்க. நம்ம வந்து உடச்சு வச்சிருவோம். பக்கத்து வீட்டுக்காரங்க அரை மூடி கேட்பாங்க, நம்ம அரை மூடி என்னத்தை கொடுப்பானேன்ட்டு உடைக்காம இருக்கேன்னு ஒன்றை கொடுத்துருவோம். திருப்பி கேட்கறது இல்லை தேங்காய் தானே. இப்போ அப்படிலாம் இருக்க முடியாது. அன்னைக்கு வாங்க போகும்போது தான் தெரியுது தேங்காயோட விலையெல்லாம். அப்படிலாம் இருக்க முடியாது.
ம்,
ஓகேவா? நீயும் பாத்துக்கிட்டு தேங்காய் கொடுத்தாலும் அரை முடியா கொடுத்துட்டு சேச்சி நாளைக்கு தேங்காய் இல்லை சேச்சி ஒரு அரை முடி குடு சேச்சின்னு கேட்டு வாங்கி.
சரிடி சரிடி.
நல்ல மழை மேகமாவே இருக்குதுங்க. மழை மேகமாகவே இருக்குது. சரி மழை வர்றதுக்குள்ளே வாங்கிட்டு போயிடலான்னு பார்த்தா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. சரி டீ எல்லாம் குடிக்க வேண்டாம், நேராக வாங்கிட்டு வீட்டை பக்கம் போயிடுவோம்ட்டு உங்களுக்கு ரோடை காமிச்சிடலாமேன்றதுக்காக காமிச்சிக்கிட்டு இருக்கிறேங்க. சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. தேவையானதை எடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாம் இங்கே ஞாபகம் இருந்துச்சு, இங்கே வந்தோன்னு ஒன்று ஒன்று மறந்து போச்சு. பார்த்துட்டு தான் எடுக்கணும். சிக்கன் மசாலா கேட்டிருந்தாங்க. பருப்பு எடுக்க சொன்னாங்க. இது துவரம் பருப்பு. வேற எது? பட்டாணி. வேற என்ன எடுக்க சொன்னாங்க? ஜீனி வாங்க சொன்னாங்க. ஜீனி வேற என்னமோல சொன்னாங்க. பயறு வாங்க சொன்னாங்க. ப்ரூ ஒன்று ப்ரூ எடுத்துருவோம்.
நெய் எடுக்க சொல்லியிருந்தாங்கல்ல. இது பேஸ்ட்டு ப்ரஷ் ஐட்டம். தீப்பெட்டி வாங்க சொன்னாங்களே. தீப்பெட்டி எங்கே இருக்கோ? தீப்பெட்டி வாங்கணும், சூடம் வாங்கணும். தீப்பெட்டி எங்கே? சூடம் ஒன்று எடுத்தாச்சு. தீப்பெட்டி தேடுவோம். தீப்பெட்டியை பேஸ்ட் ஒன்று வாங்கணுங்க. பிரியாணி அரிசி 5 கிலோ வாங்கியாச்சு. இந்த பொன்னி அரிசி வாங்கணும். சொல்லி விட்ட எல்லாமே ஞாபகம் வச்சு வாங்கிட்டோம்னு நினைக்கிறேன். எல்லாம் வாங்கியிருப்போம்னு நினைக்கிறேன். ரைட்டு, நான் போயிட்டு பில்லு போட்டுற வேண்டியதுதான். இதை வாங்கிட்டு வர்றதெல்லாம் பெருசு இல்லைங்க. கீழே தெரியலையோ பாருங்க. வாங்கிட்டு வர்றதெல்லாம் பெருசு இல்லை, இதை எடுத்து வைக்கிறது தான் இங்கே பெரிய விஷயம். ஆனால் சக்கு சக்குன்னு 5 நிமிஷத்துல அவங்க எடுத்து வச்சிருவாங்க. எப்படின்னா கவர் குவரெல்லாம் எங்க அப்பா தான் சொல்லுவார், நாங்கள் கயிறு கட்டி எடுத்தோம்னாக்கோ இந்த மஞ்சி கட்டெல்லாம் அவுக்கிறதுக்கு மெதுவாக நாங்கள் அவுத்துக்கிட்டு இருப்போம். ஏய் நீ அவுக்கிறத பார்த்தாலே வியாபாரம் ஓடாத போல இருக்கு, பிச்சு விடுறா அத்து விடுறா அப்படின்னு அந்த மாதிரி தான் சாந்தா கொண்டுட்டு வந்த உடனே அந்த கவரை இப்படி நான் பிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். சாந்தா எடுக்க வேண்டு
ஆமா, கவரை அப்படி கிழிச்சா என்ன பண்ணுது? கவரை சேகரிச்சு என்ன கவர் கம்பெனி வைக்க போறாரா என்ன?
கவர் கம்பெனி வைக்கல. ஏன் அந்த வேலையை பொறுமையா பார்த்தா பொறுமைக்கும் சாந்தாவுக்கும் 7ஆம் பொருத்தங்க.
ஏங்க இதை அவுத்த இந்த பொருளை கீழே எடுத்து வைக்கணும். அதை கிழிச்சு கவரை சேர்க்கிறதா இருந்தா, இந்த கவர் வேற எதுக்கு யூஸ் ஆகுறதா இருந்தா நமக்கு முடிச்ச ஊக்கலாம். நமக்கு யூஸ் ஆக போறது கிடையாது. எப்படியும் பஞ்சாயத்துக்காரங்க வந்து இந்த வேஸ்ட்ல கொண்டு போயிருவாங்க. இந்த கவரை கொடுத்து விடுறதுக்கு நம்ம காசு கொடுக்கணும்.
இந்த வெள்ளை பூண்டு இதை கொண்டுட்டு வந்த உடனே உடச்சு போடு உடச்சு போடு உடச்சு போடு உடச்சு போடுன்றுவாங்க. அது எதுக்கு தான் உடைச்சு அப்படியே இருந்தாக்க எடுக்கும் சமைக்கும் போது எடுத்துக்கிட்டாங்க.
அப்படி கிடையாது. அப்படி இப்படி உதுத்து போட்டோம்னா ரொம்ப நாளைக்கு ஒன்றும் ஆகாதுங்க.
ஓ
இப்படியே வச்சோம்னா சிலப்ப கேடாயிரும். அதனாலதான் இதை நான் அப்படி ஒத்த ஒத்தையா உதுத்து போடுங்கன்னு சொல்லுவேன்.
ஓ இப்ப நாம என்னைக்கு வெள்ளைப்பூண்டு வாங்கிட்டு வந்தாலும் பாக்கி உள்ள பொருள் எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்குள்ள இதை எனக்கு வந்து இந்த உடச்சு போடுறது தான் எனக்கு வேலையே.
எதெல்லாம் ரிஸ்கான வேலையோ அந்த வேலையில அவங்களுக்கு கொடுத்துருவேங்க.
ஆமா ஆமா ஆமா.
எது எது ரிஸ்க் இல்லாத வேலையோ அந்த வேலையை அவங்களுக்கு தீப்பெட்டி ஒரு டப்பாவில் போட்டுருவேன். ஏன் கேக்குறீங்க? இது சூடா.
நம்ம நாட்டு சக்கரை வாங்கினதுல இருந்து வாங்கல நாட்டு சக்கரை மறந்து விட்டேன்.
சரி விடுங்க, சொல்லாதீங்க.
நாட்டு சக்கரை வாங்கிட்டு இருக்கு. நாட்டு சக்கரை யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து இதனுடைய ஜீனியோட செலவு நமக்கு கம்மியாயிருச்சு. இது நம்ம நாட்டு சக்கரை இல்லாத சமயத்திலயோ இல்ல நாட்டு சக்கரை பிடிக்காத நம்ம யாராச்சும் தெரிஞ்சவங்க வருவாங்க போவாங்க, அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு என்னம்மா எப்படி இருக்க இல்ல அவங்களுக்கு வந்து ஜீனி போட்டு தானே கொடுக்குற மாதிரி வரும். அதுக்காக ஒரு அடிஷ்னலா 1 கிலோ ஜீனி வாங்கி வச்சுக்கோன்றதுக்காக வாங்கியிருக்கோம். வேற ஒண்ணும் இல்லை. இவங்க நம்ம வெளியில கடையில நம்ம எவ்வளவு என்னன்னு தெரியல. சாதாரணமா நான் கடையில போய் வாங்கி பார்க்கும்போதுக்கும் இதுக்கும் விலை வித்தியாசம் நம்ம பார்க்க கிடையாது. இப்ப நீங்க பாருங்க, இங்க வந்து உளுந்துக்கு வந்து 145 ரூபா போட்டிருக்கிறாங்க ஒரு கிலோவுக்கு. நம்ம ஊர் பக்கம் என்ன விலை இருக்கும் உளுந்துன்றதை நீங்க தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேங்களா?
எல்லா ஊர்லயும் ஒரே விலையாத்தே இருக்கும்.
இருக்கலாம். ஆனா இது வந்து அப்படி நிறைய பேர் சொல்றாங்க, சூப்பர் மார்க்கெட்டு இந்த மாதிரி வெல் மார்க்கெட்டு இந்த மாதிரி இடங்கள்ல போய் நீங்க வாங்குறத விட தனியா ஒரு மளிகை கடையில போய் நீங்க வாங்குனீங்கன்னா விலை குறைச்சுதான் இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இங்க நான் ஒரு ஏதோ ஒரு பொருள் நான் வாங்கும்போது நான் கணக்கு பண்ணி பார்த்திருக்கேன், எல்லாம் ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் நான் 145 ரூபா ஒரு கிலோ உளுந்துக்கு இங்க போட்டிருக்காங்க. இந்த உளுந்துக்கு நம்ம ஊர்ல என்ன விலைன்றதை மட்டும் நீங்க சொல்லுங்க, ஓகேங்களா? கமெண்ட்ல தெரிஞ்சவங்க சொல்லுங்க. மெனக்கட்டு சொல்ல சொல்றாரு அண்ணன் நினைச்சுக்காதீங்க, ஓகேவா?
ஆமா ஆமா,
ஓகே. இந்த பொன்னி வந்து எப்பவுமே வந்துட்டா ஒரு சாக்கு தாங்க வாங்குவேன். இந்த ட்ரிப் அங்கே போய் வாங்கும்போது பொன்னி வந்து அந்த பிரியாணி அரிசி வந்து நெய்ச்சோறு இதெல்லாம் எப்பயாவது தான் வைப்போம், அதனால கம்மியாக தான் வாங்குவேன். 5 கிலோ தான் வாங்கியிருக்கேன். இந்த பொன்னி அரிசி வந்து ஒரு சாக்கு சிற்பம் தூக்கிடுவோம் எப்பவுமே. இந்த ட்ரிப் சிற்பம் தூக்காத காரணம் வந்து புது அரிசி புது பொன்னி வந்திருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதோட பேர் வந்து ஜீரா பொன்னின்னு சொன்னாங்க. அப்போ நல்லா இருக்குமான அப்புறம் நான் என்ன ஒண்ணே, சரி மூட்டையா தூக்கிட்டு போய் ரிஸ்க் எடுக்க வேண்டாம், ஃபர்ஸ்ட் ஒரு 5 கிலோ வாங்கிட்டு போவோம், எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பாத்துக்கிட்டு. ஏன்னா அந்த மூட்டை தீருற வரைக்கும் சத்தம் போடுவாங்க சாந்தா, பொன்னி அரிசி வாங்கிட்டு தரதாட்டம் குழஞ்சு போச்சு, உங்களாலதான் குழஞ்சிச்சு, உங்களாலதான் குழஞ்சிச்சு, நம்மளை போட்டு பழைய இருப்பாங்க. அதை கொஞ்சமா வாங்கிட்டு வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அப்புறம் போடுவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
புது அரிசியா இருந்தா அப்படி பாத்துக்கிறதுங்க.
ஆமா, புது அரிசி நாங்க வாங்குறதா இருந்தாக்கா அப்படித்தான் பாத்துக்கிட்டே இருக்கோம். எனக்கு அண்ணனுக்கு என்ன கண்ணுல அப்படி ரொம்ப இதா தெரியுங்க, எல்லா இடத்துலயும் இருந்து உருண்டு வந்து ஒரு இடத்துல நின்னுக்குச்சு. நம்ம உறவுல வாங்கி கொடுத்த அந்த நாம கட்டியே போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நேத்தும் முந்தா நேத்தும் நான் போடவே இல்லை. அது இந்த ஒரு இடத்துல வந்து உருண்டு வந்து நின்னுக்குச்சு. ஒருவேளை இந்த கீழே வக்கீல் சேச்சி உங்க மக முத்து செஞ்ச மாதிரி அறுத்து தான் எடுக்க கொள்ள போறாங்களோ என்னவோ தெரியவே இல்லை. அது பார்க்கும்போது நல்லா வலிகிலி ஒண்ணுமே இல்லை, இருந்தாலும் பார்க்கும்போது கண்ணுக்கு கீழே ஏதோ ஒரு கொப்பளம் மாதிரி இருந்துகிட்டே இருக்குது.
இது பாசி பருப்புங்க.
ம் ம் ம்
பாசி பருப்புல பாசி பயிறு.
நம்ம ஊர்ல நிலக்கடலை பருப்பு கடலையா வந்து விற்கும். இங்க கடலை எல்லாம் விற்கவே செய்யாதுங்க. நம்ம ஊர் நிலக்கடலை பெரிய பெரிய கடலை, முழு கடலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த கடலை எல்லாம் இங்க விற்கவே விற்காது.
அதனால இப்படி பச்சை கடலை வாங்கி
இப்படி பச்சை கடலை வாங்கி வேக வச்சு பசங்களுக்கு காலையில கொடுத்துக்கிறது. கொஞ்சம் லேட்டாச்சுன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடியோ அந்த மாதிரி வீட்டில் இருக்கிற அன்னைக்கோ அந்த மாதிரி கொஞ்சம் வேக வச்சு அதோட கொஞ்சம் வெங்காயம் நறுக்கி போட்டு, வெள்ளரி இது வாங்கிட்டு வரோம் பார்த்தீங்களா, அதையும் கொஞ்சம் கொஞ்சம் நறுக்கி போட்டு சாலடு மாதிரி வச்சு கொடுப்பாங்க.
இடம் இந்த சூப்பர் மார்க்கெட்ல வர விட இந்த பச்சை சாதாரண காய்கறி கடையில் நம்ம வாங்கும்போது என்ன செய்வாங்க, 5 ரூபாய்க்கு மல்லித்தலை கொடுங்க அப்படின்ட்டாங்க, அப்படி அள்ளியா கொடுத்துருவாங்க. ஆனா நம்ம அங்கே 5 ரூபாய்க்குன்னு சூப்பர் மார்க்கெட்ல கேட்க முடியாது. 5 ரூபாய்க்குன்னு கேட்காம கொஞ்சம் மல்லித்தலை ஒரு 2 மல்லித்தலை எடுத்தா கூட அதை ஒரு கவருக்குள்ள வச்சு எடையை போட்டு அந்த எடைக்கு தக்கனத்தான் காசு. இதுதான் நம்ம வெளியில வாங்குறதுக்கும் சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள வாங்குறதுக்கும் உள்ள வித்தியாசம். நானே நிறைய தடவை சொல்லியிருக்கேன், வெளியில இருக்க சின்ன சின்ன வியாபாரிகள்கிட்ட வாங்குங்க செய்யுங்கன்னு சொல்லிட்டு இங்க இப்ப மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கனால அந்த சின்ன சின்ன வியாபாரிகளா ரோட்டு கடை வியாபாரிகளா கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு சூப்பர் மார்க்கெட்டை நுழைஞ்சிட்டேன்.
பேசிட்டாங்களா?
பேசி முடிச்சாச்சு.
கேட்டுக்கிட்டீங்களா? 1 கிலோ பருப்பு எவ்வளோ நாளைக்கு வரும்னா ஒரு மாசத்துக்கு தான் வரும் எனக்கு.
சாம்பார் பருப்பு தானே அது. இவங்க வந்து பெரும்பாலும் ஒரு பருப்பு தான் எல்லாரும் போடுவாங்க. சாந்தா எங்க அம்மாவும் அப்படித்தான் 2 பருப்பும் போடுவாங்க.
அது ஏன்னா 2 பருப்பு போட்டோம்னா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்குங்கிறதுக்காக 2 பருப்பை போட்டுக்கிறது. அதிகமாக பாசி பருப்பு போட்டால் வழுக்கு வழுக்குன்னு இருக்குங்கிறதுக்காக அதிகமாக போட மாட்டேன், கொஞ்சமாக ஒரு பிடிச்சோடி. இப்போல்லாம் பெரும்பாலும் ஒரு பருப்பு தாங்க போடுறேன். ஏன்னா இதுவே கொஞ்சம் நிறையா போட்டுக்கிறது. ஓகேங்களா? சரி, பார்த்துருப்பீங்க.
ஓகே ஓகே, நாங்க போனது எல்லாத்தையுமே வாங்கினது என்னது எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. சரி, இன்னைக்கு விளாக் இதுதான், ஏன்னா இன்னைக்கு வீடியோ இதுதான் உங்களுக்கு.
இன்னைக்கு விளாக் இதுதே.
ஓகேவா? சரி ரைட், நம்ம என்ன எப்படி இருக்குது டவுனு அது ஒன்றுலாம் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன், பார்த்துருப்பீங்க. சரிங்க, ஓகேங்க, பாருங்க, பத்திரமா இருங்க.
பத்திரமா இருங்க.
பாய்.
பாய். இதுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லலையே.
இதுக்கு ஆயிடுச்சுங்க 3775 ரூபா ஆச்சு.
இது ஒரு மாசத்துக்கு ஃபுல்லா பத்துமாக்கான்னு கேட்டா கண்டிப்பா பத்தாதுங்க. பாய் சொல்லிட்டு இவ்வளவு பேசக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன் பத்தாது. இதுக்கு இடையில இன்னும் நிறைய இருக்கு, காய்கறி ஐட்டம்ஸ் ஏதாவது ஒன்று இருக்கும்.
அது ஏதாச்சும் தீரும்போது போய் வாங்கிக்கிறது தான். ஓகேவா?
எப்படி 5 ரூபா 6 ரூபா வந்துடும்.
வந்துடும், எப்படியும் 5-6 ரூபா கிட்ட வந்துடும்.
ஓகேங்களா? நான் மட்டும் போனேன்னா மொத்தமா தூக்கி வாங்கிட்டு வந்துடுவேன். எங்க முத்து வந்து தேவைக்கு தக்கன மட்டும் வாங்கிக்குவாங்க.
நான் எப்பவுமே 2 சாந்தா பெரும்பாலும் நம்ம சாந்தா வான்னு கூட்டிட்டு போயிட்டோம்னாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் மொத்தமாக 6000 5000 ரூபா 6000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துருவாங்க. நான் வந்து என்ன, சரி இருக்கும்போது எதுக்கு வாங்கி வைப்பானே, இது தீர்ந்ததுக்கு அப்புறம் இன்னொன்று வாங்கி வச்சுக்கலாமே அப்படின்ட்டு இல்லாததை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படி அப்படி முத்து நினைப்பாங்க. நான் நிறைய இருக்கட்டும். இப்போ பாசி பருப்புலாம் பார்த்தீங்களா இருக்கும் போதே நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி துவரம் பருப்பு இருக்கும்போதும் சொல்லி விட்டுட்டுவேன். இப்படி ஒன்றுன்னா இருக்கும்போது சொல்லிடுவேன், மொத்தமாக தீரும்போது சொல்ல விட மாட்டேன். அதுதான் காரணம். ஓகேங்களா? சரி ஓகே. இன்னைக்கு நம்ம அரிசி ஒரு சாக்கு தூக்காம கம்மியாக தூக்கியிருக்காரு, அதான் 3000 சம்திங் வந்திருக்கு.
அது டெஸ்டிங்காக, இது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோமில்ல, அப்புறம் குழஞ்சு குழஞ்சு போச்சுன்னா இந்த அரிசி வேண்டாம், நம்ம எப்பவும் வாங்குற அரிசி வாங்கிக்கலாமே அப்படின்றதுக்காக. ஓகேவா?
சரி ஓகேங்களா?
ஓகே, பாய்.
பாய்.